நாங்கள் லவ் பண்ணிட்டோம், கல்யாணம் முடிச்சிட்டோம், இவ்வளோ கஷ்டத்தையும் தாண்டியாச்சு. அப்புறம் குழந்தையும் பிறந்துருச்சு, ட்ரைனிங்கும் போயிட்டாங்க, குழந்தையும் பிறந்துருச்சு. அப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னா, தம்பி கன்சீவ் ஆகியிருக்கான். இவங்க குழந்த பிறக்கிற 4 நாளைக்கு முன்னாடி ட்ரைனிங் போயிட்டாங்க எங்கள் வீட்டுக்காரு. குழந்த பிறந்துருச்சு. எல்லா பெண்களுக்குமே தன் புருஷன் கூட இருக்கணும்னு ஒரு ஆசை இருக்கும். எங்கள் வீட்டுக்கார் இல்லை, ட்ரைனிங் போயிட்டாங்க. அப்போ ட்ரைனிங் போயிட்டாங்க. குழந்த பிறந்து ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆகுது. எப்பயுமே நைட்டு தான் அவங்க ட்ரைனிங்கில் வந்து ஃபோன் பண்ண முடியும். எப்படியோ ஃபோன் பண்ணிட்டாங்க. ஃபோன் பண்ணி என்னம்மா குழந்த பிறந்துருச்சா அப்படின்னு. ஆமாம் மாமா பையன் பிறந்திருக்கா அப்படின்னோடனே அவருக்கு சந்தோஷம். இருந்தாலும் அவரால் வர முடியல அப்படின்னு. எனக்கு நம்ம புருஷன் பக்கத்தில் இல்லையே அப்படின்ட்டு. அப்போ என்ன, எங்கள் வீட்டுக்காரோட சைடுலேருந்து சொந்த பந்தங்கள் யாரும் வந்தாங்களா, செஞ்சாங்களா, பார்த்தாங்களா அப்படின்னு நீங்கள் நிறையா கேட்குறீங்க. அந்த மாதிரி யாருமே வரலை. எங்கள் அம்மா அப்பா, எங்கள் தாய் மாமா பொண்டாட்டி, இந்த மாதிரி எங்கள் அக்கா, எங்கள் அண்ணன் பொண்டாட்டி, இந்த மாதிரி தான் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்தாங்களே தவிர மாமியார் மாமனார் மச்சான் நாத்துனா அது மாதிரி அவங்க சைடில் அந்த சொந்த பந்த சித்தப்பா மக்கள் பெரியப்பா மக்கள்னு நிறைய பேர் இருப்பாங்களா, அந்த மாதிரி யாருமே வரவும் இல்லை, பார்க்கவும் இல்லை. சரி அப்படின்னு விட்டாச்சு. பிள்ளை பிறந்துட்டு தனி வீடு தானே, அப்போது தனியாக நாங்கள் வந்து இருக்கிறோம். தம்பியை வச்சுக்கிட்டு தான் நான் எல்லா வேலையும் செய்யணும். உள்ளூரில் தான் இருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், உள்ளூரில் தான் இருக்கேன். தம்பியை வச்சுக்கிட்டு தான் எல்லா வேலையும் செய்யணும். அப்போ வந்து எனக்கு யாரும் அப்போவும் சப்போர்ட் பண்ணலை. என்ன பண்ணலை அப்படின்னா, நான் துணி துவைக்கணும். துணி துவைக்கும் போது ரோடு நான் இங்கே துணி துவைக்கிறேன், என் பிள்ளை அனாதை மாதிரி உட்காந்துருக்கும். எங்கள் மாமியார் அந்த ரோட்டில் தான் போவாங்க. நான் தப்பு பண்ணிட்டேன், இருந்தாலும் நம்ம மயனோட பிள்ளை நம்ம ரோட்டில் அனாதை மாதிரி இருக்குது நம்ம இருக்கும்போதுன்னு யோசிக்கல. அவங்ககிட்ட இப்படி நிமிந்துக்கிட்டே தான் போவாங்களே தவிர என் மகனை பார்க்க மாட்டாங்க. நான் மட்டும் துணி துவைச்சிக்கிட்டு இருப்பேன். என் மகன் மட்டும் மண்ணள்ளி தின்னாலும் சரி விளாண்டாலும் சரி அப்படி தான் விளாண்டுக்கிட்டு இருந்தான். அப்போ வந்து சரின்னு சொல்லிட்டு அப்படியே நான் மேனேஜ் பண்ணி பார்த்துக்கிருவேன். தம்பி தூங்கின பிறகு நைட்டில் போயிட்டு ரெண்டு ரெண்டு குடமாக தண்ணி எடுத்து நெப்புவேன். ஏன்னா தண்ணி வர சில டயத்தில் நம்ம பிள்ளைய பிடிக்கிறதுக்கான ஆட்கள் யாரும் கிடையாது. அதனால வந்து ரெண்டு ரெண்டு குடமாக எடுத்துகிட்டு வந்து நெப்புவேன். அந்த மாதிரி நிலைமைகளும் இருந்துச்சு. அப்புறம் என்ன, பிள்ளை பிறந்து 29வது நாளில் ட்ரைனிங்லேருந்து லீவு கேட்டு நான் போய் வாடிப்பட்டி போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு எனக்கு இந்த மாதிரி குழந்தை பிறந்திருக்குது பார்க்க மட்டும் விடுங்கன்னு சொல்லிட்டு 2 நாள் பர்மிஷன் லீவு கேட்டு எங்கள் வீட்டுக்காரரும் வந்தாங்க, பார்த்துட்டு போனாங்க. நம்ம வீட்டில் வந்து நான் கல்யாணம் முடித்து எங்கள் வீட்டில் வந்து டிவி கிடையாது, ஃபேன் கிடையாது, மிக்சி கிடையாது, கிரைண்டர் கிடையாது, எதுவுமே கிடையாது. பிள்ளை பெற்றும் ஃபேன் இல்லாமல் தான் இருந்துச்சு. அப்புறம் இவங்க முதல் மாதம் சம்பளம் வாங்கிட்டு தான் ஒவ்வொரு பொருளாக வாங்கி நம்ம பிள்ளை நம்ம பொண்டாட்டின்னு சொல்லிட்டு எல்லாமே வாங்கி கொடுக்க அப்படியே ஆரம்பித்தாங்க. கஷ்டம்னா கஷ்டம், அவ்வளோ கஷ்டம். பாத்ரூம் கிடையாது, 2 பாத்ரூம் போகிறதோ 1 பாத்ரூமோ கிடையாது.
தட்டியில் தான் பாத்ரூம் கட்டி அந்த மாதிரிலாம் இருந்தோம். இப்போ நிறையா பேர் சொல்கிறீங்க, நீ வசதி ஆகிட்ட வசதி ஆகிட்ட. நானும் இங்கேருந்து இப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரேன். எடுத்தோடனே நான் இப்படியே வரலை, சரியா? ரொம்ப பேர் வந்துட்டு பொறாமை, கர்வம் அந்த மாதிரிலாம் படாதீங்க. நான் ரொம்ப கஷ்டம். என்னுடைய லவ் மேரேஜில் நான் ரொம்ப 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 கஷ்டப்பட்டு நான் இப்போ வந்திருக்கேன். அப்போ வந்து எனக்கு யாரும் கொடுத்து உதவலை. 10 ரூபாயோ 1 ரூபாயோ கொடுத்து உதவலை. இப்போ அவ்வளோ கஷ்டப்பட்டு லவ் மேரேஜ் பண்ணி எங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணார், நம்ம வந்து யார் சப்போர்ட்டும் இல்லாமல் வந்திருக்கோம், நல்லா இருந்து நம்மக்கிட்ட வந்து நாலு பேர் கேட்குற மாதிரி வரணும்னு அவ்வளோ உழைப்பு போட்டு இப்போ நாங்கள் கேட்டால் கொடுக்குற நிலைமையில தான் நாங்கள் இருக்கோம். ஆனால் அன்றைக்கி எங்களுக்கு யாருமே உதவலை, சரிங்களா? அதனால வந்துட்டு யாரும் இப்படி இருக்கேன் இப்படி இருக்கேன்னு சொல்ல வேணாம். நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்திருக்கேன். பாய்.